பாண்டியன் ஸ்டோர்ஸில் செந்திலா வித்தியாசமாக பண்ணினேன். ஆனால் இப்போது இந்த மாதிரி நடிகர் வெங்கட் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா இப்போ உருக்கமாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். அதாவது தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் இதுக்கு முன்னாடி ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் முதல் பகுதியில் ஜீவா கேரக்டரில் நடிச்சிருந்தார். அதுக்கும் இப்போ இருக்கிற இந்த செந்தில் கேரக்டருக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத அதில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் பாகத்தில் ஜீவா கேரக்டரில் நடிகர் வெங்கட் ரங்கநாதன் நடிச்சிருந்தாரு. இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுத்துச்சு. இந்த சீரியலில் நடிச்சிட்டு இருக்கும்போதே விஜய் டிவியில் கிழக்கு வாசல் அப்படிங்கிற சீரியலில் கதாநாயகனாக நடிச்சிருந்தாரு. அந்த சீரியல் பார்த்தீங்கன்னா திடீர்னு முடிவுக்கு வந்த நேரத்தில் தான் இந்த Pandian stores two season two பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஆனால் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரெண்டாவது பாகத்தில் ஆரம்பத்தில் வெங்கட் ரங்கநாதன் கிடையாது. முதல் பாகத்தில் மீனாவாக நடித்த அதே ஹேமா பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாகத்திலே மீனாவாவே நடிச்சிருந்தாங்க. அப்போது அவங்களுக்கு ஜோடியாக வெங்கட் ரங்கநாதன் வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பலருமே கருத்து சொல்லிட்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் தான் மீனாவுக்கு ஜோடியாக செந்தில் கேரக்டரில் நடிச்சிட்டு வந்த நடிகருமே திடீர்னு சீரியலை விட்டு விலகியிருந்தார். ஸோ அவருக்கு பதிலாக வெங்கட் ரங்கநாதனை செந்திலா நடிக்க வச்சிருந்தாங்க. இந்த நிலையில ஜீவாவுக்கும் செந்திலுக்கும் அதிக வித்தியாசம் இருக்குது. ஆனாலும் அதிகமான ரசிகர்கள் இந்த மாதிரி இவர் ஜீவா போல சுயநலமா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவரை திட்டிட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில தன்னுடைய கேரக்டர் குறித்து வெங்கட் ரங்கநாதன் பார்த்தீங்கன்னா அவருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஒரு விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொன்னாருன்னா, ஹாய் மக்களே, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா செந்தில்னு ஒரு ட்ராக் பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரெண்டாவது சீசனில் வருது. ஆனால் நீங்கள் என்ன முதல் பாகத்தில் வந்த ஜீவாவா மனசில் நினச்சிக்கிட்டு செந்திலை பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு செந்தில் பிடிக்காது தான். ஏன்னா செந்தில் கொஞ்சம் லைட்டாக செல்ஃபிஷாக தான் இருப்பார். அவர் ஜீவா போல கிடையாது. ஆனால் இப்போது மக்கள் எனக்கு அன்பை கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை பார்க்கும்போது ஜீவா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கூப்பிடுறாங்க. அந்த கேரக்டர் எனக்கு ஒரு பெரிய அடையாளத்தையே கொடுத்துச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு செந்தில் கேரக்டரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அதனால் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெங்கட் ரங்கநாதன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக இப்போ ரசிகர்கள் பலருமே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட்லையும் கூட ஷேர்.